Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கன்னியாகுமரி ஸ்பெஷல் சுண்ணாம்பு வாழை பார்க்க போகிறோம். வாங்க, எவ்வளோ சுண்ணாம்பு வாழை டெய்லி மார்க்கெட்டில் வருதுன்னுட்டு. இப்போ வந்து சுண்ணாம்பு வாழையோட சீசன் நினைக்கிறேன். சுண்ணாம்பு வாழை எப்போவுமே நம்ம வாங்கினோன்னா கொஞ்சம் வீதியான பெரிய சைஸ் வாழை வாங்கினோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பொரிக்கிறதுக்கு, கறி வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியான ஒரு மீன். ஆனால் கொடுக்கு வாழை வாங்கக்கூடாது. கொடுக்கு வாழை கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். இது க்ளீன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நம்ம அது ஒன்று சரியாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு கண்ணை பாருங்கள், கண் அதுக்கு முண்டை கண்ணாக இருக்கும். டேஸ்ட்னால் அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ஆனால் இதுக்கு என்னென்னா, நம்ம பாட்டிமாரெலாம் சொல்லுவாங்க, பிள்ளைதாட்சிகளும் பால் கொடுக்குற அம்மாவும் இந்த மீனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் சூடு, அதனால அது உடம்புக்கு நல்லதில்லை, பால் வர்றதை குறைச்சிரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. நம்ம மேல்கரையில் உள்ளவங்க எல்லாம் இந்த மீனுக்கு மேலே இருக்கிற சுண்ணாம்பெல்லாம் எடுத்துட்டு தான் கறி வைக்கவோ பொரிக்கவோ செய்வோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க விற்கிறவங்க அப்படின்னா, அவங்க எல்லாம் அந்த இது எடுக்கிறது இல்லையா, அந்த சுண்ணாம்பு மாதிரி இருக்கிற மைன்னு சொல்லுவாங்க, வாழை மீனுக்கு மைன்னு, அதை எடுக்க மாட்டாங்களாம். பாருங்கள் எவ்வளோ தண்டியான மீன். இந்த மீன் வாங்கி சாப்பிடணுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வீதி கூட கூட அது நல்ல பெரிய மீனுன்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கன்னியாகுமரி சைட்லெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். இப்போ டெய்லிக்குமே இந்த வாழை மீன் வந்துக்கிட்டு தான் இருக்குது. வீட்லேயும் நம்ம க்ளீன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இப்போ மார்க்கெட்லேயே க்ளீன் பண்ணி தர்றவங்களும் இருக்கிறாங்க. அப்போ வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அவங்க க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. பாருங்கள், நானும் தம்பி எப்படி அந்த சிரவு ஒரு சைடு தான் இருக்கும், அதை பிடிச்சி ஒரு இழுப்பு இழுத்தா கீழே வரைக்கும் அது ஒரே அடியாக வந்துடும். ரொம்ப ஈஸி. கத்தி வச்சு தான் அதை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஸ்க்ரப்பர் வச்சு ஈஸியாக எடுத்துறாங்க. நாங்கள் எல்லாம் சவரி வச்சு எடுப்போம் பார்த்துடுங்க. அந்த காலத்தில் பூச்சட்டியெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.